மேலே கம்பி இருக்கும்ல, தார்பாயில கம்பி இருக்கும்ல, அதை பிடிச்சி ஊஞ்சல் ஆடிருக்கான். இப்படி ஊஞ்சல் ஆடுவாங்க கேப்பில், அந்த கேப்பில் ஊஞ்சல் ஆடும்போது என்ன ஆயிடுச்சுன்னா இந்த கால் போய் அந்த கம்பி இரும்பா இருக்கும் அந்த இடத்துல, அந்த இரும்புல போய் கரெக்டாக வந்து இந்த காலில் இப்போ இந்த இதான் காலு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கிற காலு, இந்த எலும்பு இந்த முட்டி இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து ரெண்டு இது இப்படி உடஞ்சிருக்கு, அப்படியே கிராக் விழுந்திருக்கு. ஒரு லேசான புள்ளியில தான் அந்த எலும்பு நின்றுருக்கு. இப்படி இருக்கு இந்த எலும்புல இப்படி ரெண்டு கிராக்கு இப்படி இருக்கு.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா ram yoga. ஆக்சுவலாக சுமதி வந்து ram yoga வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்காக. பட் அவங்களால போக முடியலை. அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கும் போது பல திடுக்கிடு சம்பவம் வருது. ஏன்னா இவங்க ராம் யோகாவோட பையன் இருக்காங்களா மகிழன், அவனோட காலு ஃப்ராக்சர் ஆகி உடஞ்சிருச்சு. என்னென்னா இவங்க வந்து சுமதி வீட்டு ஃபங்க்ஷனுக்காக போகிறதுக்கு எல்லாமே பிளான் வச்சுருந்தாங்க. பட்டு போகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஏதோ பையன் வந்து ஏதோ விளையாடிட்டு இருக்கான், ஊஞ்சல் ஏதோ விளையாடிட்டு இருக்கான். அதில் வந்து கால் வந்து கம்பியில் பட்டு கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே அழுது புலம்புற மாதிரி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.